ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். நம்ம எப்படி முருகரை நாலு மணிக்கு எந்திரிச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel friends. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம வெற்றிலை தீபம் தான் ஏற்ற போகிறோம். அதுக்கு முதல்ல முருகருக்கு அபிஷேகம் பண்ணணும். நான் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பால் அபிஷேகம் பண்ணுறேன். கோமாதாவையும் சேர்த்தே வச்சுப்பேன் எப்பயுமேவும். அப்புறம் சந்தன அபிஷேகம் பண்ணுறேன். ஃபாஸ்ட்டாக காமிச்சு கிளியராக தான் தெரியுது, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் தேன் அபிஷேகம் பண்ணுறேன். அந்த ஒரே பூவை தான் மாற்றி மாற்றி வைப்பேன். தேனுக்கு அப்புறம் விபூதி அபிஷேகம் பண்ணுறேன். விபூதி அபிஷேகம் பண்ணிட்டு கடைசியாக பன்னீர் அபிஷேகம். நான் அந்த பூ மேலேயே பண்ணிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் தானே பண்ண போகிறோம், அந்த பூவை எடுத்து போட்டுருவோம் அப்படின்றதுனால நான் பன்னீர் அபிஷேகம் பண்ணுறேன். என்கிட்ட இந்த அஞ்சு திங்ஸ் தான் இருந்துச்சு, அதுக்காக நான் அஞ்சு திங்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தயிர் எல்லாமே கிடைக்கும்னா பண்ணுங்க. இன்னைக்கு நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டேன். ரெண்டாவது நாள் வெற்றிகரமாக முடிய போகுது. Thanks to watch my channel. Bye.